ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to NajilaFareed kitchen. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் கிளைக்கான் மீன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சட்டியை காய வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த பக்கம் குழம்புக்கு தாளிப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மூணு சின்ன சைஸ் தக்காளி நான் சேர்த்துருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு மூணு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மீன் மசாலா குழம்பு தூள், அதை சேர்த்துக்கிடுவோம். இந்த பக்கம் வெந்துருச்சு கொஞ்சம் வெங்காயம், கத்திரிக்காயை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் கத்திரிக்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது எண்ணெயிலே போட்டு வதக்கிடுவோம். இப்போ ஒரு ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மசாலாவில் ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுவோம். ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு புளி பேஸ்ட்டு நான் வீட்டில் தயார் பண்ணி வச்சுருந்தது அதை போட்டுக்கிறேன். அது நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கிடுவோம். அப்புறம் செகண்ட் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிக்கிடலாம். இப்போது கை நட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறோம் மசாலாவை. இப்போ இந்த பக்கம் கத்திரிக்காவும் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு தடவை நம்ம கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை தூக்கி ஊற்றிக்கிடுவோம். ஊற்றியாச்சு. இப்போது கிழக்கான் மீன் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அரை கிலோ கிழக்கான் மீன். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு, மீனை போட்டுக்கிடுவோம். மீன் போட்டு கொஞ்சம் ஒரு நாலு பீஸ் மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறோம். மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காயெல்லாம் போடும்போது குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நம்ம வந்து புளிப்பு கம்மியாக சேர்த்துக்கிறோம். புளி வந்து கம்மியாக சேர்த்துக்கணும். என்னோடய புளிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக புளிக்கும், அதனால் நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.